வணக்கம் மக்களே. இந்திய அணியுடைய வெற்றிக்கு ஒவ்வொரு வீரர்களும் பங்காற்றிருக்காங்க. முதல் இன்னிங்ஸ்ல jaiswal அரை சதம், subhman gill இரட்டை சதம், jadeja அரை சதம், ரெண்டாவது இன்னிங்ஸ்ல rahul அரை சதம், கில்லுடைய ரெண்டாவது சதம், rishabh pant அரை சதம், jadejaவுடைய ரெண்டாவது அரை சதம் இப்படின்னு பேட்டிங்ல முடிஞ்ச வரைக்கும் பங்களிப்பு கொடுத்தாங்க. பந்து வீச்சுல பும்ரா இல்லாத நிலையில ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே சேர்த்து ஆகாஷ் தீப் பத்து விக்கெட்ஸ் வீழ்த்தியது உண்மையிலே பாராட்டுக்குரியதுதான். முதல் இன்னிங்ஸ்ல சிராஜ் அஞ்சு விக்கெட் கைப்பற்றியிருப்பாரு, ஆகாஷ் தீப் நாலு விக்கெட் கைப்பற்றியிருப்பாரு. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல ஆகாஷ் தீப் எடுத்த முதல் ஆறு விக்கெட், சிராஜ் வாஷிங்டன் விக்கெட் இது எல்லாமே வெற்றிக்கு துணையா இருந்துச்சு. அதுலயும் ஆகாஷ் தீப் வெற்றிக்கான திருப்பு முனைய ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே வழங்கினாரு அப்படின்றத நம்ம மறக்க முடியாது. ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே சேர்த்து ஆகாஷ் தீப் பத்து விக்கெட்ஸ் வீழ்த்திருக்காரு. இங்கிலாந்து மண்ணுல டெஸ்ட் போட்டியில பத்து விக்கெட்ஸ் வீழ்த்திய ரெண்டாவது இந்திய வேகப்பந்து வீச்சாளர் அப்படின்ற பெருமையை பெற்றிருக்காரு ஆகாஷ் தீப். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இதே பர்மிங்ஹாம் மைதானத்துல சேதன் சர்மா அப்படின்றவர் பத்து விக்கெட்ஸ் வீழ்த்தியதுக்கு அப்புறம் ஏறக்குறைய முப்பத்தி ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் ஆகாஷ் தீப் பத்து விக்கெட்ஸ் கைப்பற்றி வரலாறு படைச்சிருக்காரு. Ben Duckett, Ollie Pope, Joe Root இவங்க மூணு பேரையும் போல்ட் ஆக்கியிருக்காரு ஆகாஷ் தீப். ஹாரி புரூக்க எல்பிடபிள்யூ முறையில அவுட் ஆக்கியிருப்பாரு. அடுத்ததா பிரைடன் காஸ் ஆகாஷ் தீப்போட பந்து வீச்சுல subhman gill கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிருப்பாரு. மொத்தமா ஆறு விக்கெட்ஸை கைப்பற்றிருக்காரு ஆகாஷ் தீப். ஆறு விக்கெட்டை கைப்பற்றின உடனேவே ஓடி வந்து பும்ரா கிட்ட கை கொடுத்து அவர்கிட்ட இருந்து பாராட்ட வாங்கியிருப்பாரு ஆகாஷ் தீப். இந்த புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. பும்ரா இல்லாத குறைய சிராஜ், ஆகாஷ் தீப் இவங்க ரெண்டு பேரும் குறைச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இங்கிலாந்து அணிக்கு எதிராக இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியல்ல முன்னேறி இருக்காங்க இந்தியா. ஆனாலும் இந்திய அணியால முதல் இரண்டு இடங்களை பிடிக்க முடியல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி இந்திய அணியில மூத்த வீரர்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி, அஸ்வின், பும்ரா இல்லாத நிலையில இளம் வீரர்கள் வரலாற்று வெற்றியை தேடி கொடுத்திருக்காங்க. இந்திய அணியில இடம்பெற்ற பெரும்பாலான வீரர்கள் முப்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய இளம் வீரர்கள், ஐம்பது டெஸ்ட் போட்டியில கூட ஆடாத அனுபவம் குறைந்தவர்கள். இவங்களை வச்சுக்கிட்டு கேப்டன் subhman gill இங்கிலாந்து மண்ணுல வென்றது உண்மையிலே வரலாற்று வெற்றி. கில் கேப்டன்ஷிப் ஏற்றதுக்கு அப்புறமா கிடைக்கக்கூடிய முதல் வெற்றி இது. பர்மிங்ஹாம்ல இது வரைக்கும் எட்டு டெஸ்ட் போட்டியில விளையாடிய இந்திய அணி ஒரு போட்டியில கூட வென்றதே கிடையாது. ஒரே ஒரு போட்டியில மட்டும் டிரா பண்ணிருக்காங்க. ஆனா இந்த போட்டியில பர்மிங்ஹாம்ல வென்றதன் மூலமா இந்திய அணி முதல் வெற்றியை பதிவு செய்து புதிய வரலாறு படைச்சிருக்காங்க. நூற்றாண்டுகளா பர்மிங்ஹாம்ல cricket விளையாடியும் முதல் வெற்றிக்காக தவம் கிடந்த நிலையில நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் கிடைச்ச முதல் வெற்றி, அதுவும் வரலாற்று வெற்றி, கொண்டாடப்பட வேண்டிய வெற்றி. இந்த நாள் இந்திய அணிக்கு வரலாற்று சிறப்புமிக்க நாளா அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.